யூசர் கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hyundai i twenty car வந்து மிக குறைந்த விலையில வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போற முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நம்ம சேனல் கூட தெரிஞ்சுன்னா புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து தற்போது வந்து மிக மிக குறைந்த விலையில வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில வந்து இந்த அழகான கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இவ மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வேரியண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. மாடல் டாப் எண்ட் மாடலுங்க. ஏர் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காருக்கு வந்து ரெண்டு ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற அசசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா remote key, auto A C, under parts rubber கோட்டிங்லாம் போட்டிருக்காங்க. பெயிண்ட் பண்ணி அஞ்சு வருஷம் வாரண்டியோடு இருக்குங்க. ஃபுல் மேட்டு, நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் வந்து கம்பெனியோட கார் வாங்கும்போது இருந்த ஆடியோ சிஸ்டமே வந்து இருக்குங்க. அதுவும் வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க.